Censor போர்டில் இருந்து அனுமதி வாங்கிட்டு வர்றதுக்கு தாமதம் ஆகுது அல்லது வேகமாக வந்துடுது அப்படிங்கிறதுக்கும் அரசாங்கத்துக்கும் விதமான சம்பந்தமே இல்லை. ஒரு காவல்துறை ஒருத்தர் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க, ஒருத்தர் மேலே விசாரிச்சுக்கிட்டு விட்டுடுறாங்க அப்படின்னு சொன்னால் அரசாங்கத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு நீதிமன்றத்தில் ஒருத்தருக்கு தண்டனை கிடைக்குது அல்லது ஒருத்தருக்கு ஜாமீன் கிடைச்சிது, ஒருத்தருக்கு ஜாமீன் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு அரசாங்கம் காரணம் இல்லை. நேர்மையான அரசாங்கம் நீதித்துறையில் தலையிடாது, காவல்துறையில் தலையிடாது, censor board போன்ற அமைப்புகளில், சிபிஐ போன்ற அமைப்புகளில், அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகளில் ஒரு நேர்மையான அரசியல்வாதிகள் தலையிட மாட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தலைவர்கள், அரசியல்வாதிகள் எல்லாரும் நேர்மையானவங்க தான். அவங்கெல்லாம் அதில் தலையிடுறதே கிடையாது, தலையிட மாட்டாங்க. ஆனால் திமுக காரங்க எல்லா விஷயத்திலையும் தலையிடுவாங்க. எல்லா விஷயத்துலையும் தலையிட்டு எல்லாம் தனக்கு சாதகமாக வரணும் அப்படின்னு திமுக காரங்க பண்ணுவாங்க. இப்போ நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு வந்துடுச்சு, அந்த உத்தரவை நிறைவேற்றாத அப்படின்னு போலீஸில் தலையிட்டது திமுக, மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போய் தலையீடு பண்ணுது திமுக திருப்பரங்குன்ற விஷயத்தில். அதை மாதிரி குற்றமுடைய அரசியல்வாதிகள், தப்பு பண்ணக்கூடிய அரசியல்வாதிகள் தான் அப்படி தலையிடுவாங்க. பாரதிய ஜனதா கட்சி ஜனநாயகத்திலையும் தலையிடலை, பராசக்தியிலையும் தலையிடலை. அது வந்து சென்சார் போர்டுங்கிறது அதுவும் சுயேட்சையாக செயல்படுறது. இது என்ன நடந்திருக்குன்னா, சென்சார் போர்டில் ஏதாவது இதை கட் பண்ணணும், இதை மூட் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை ஒத்துக்கிட்டு அதன்படி செஞ்சுட்டா அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் சென்சார் போர்டில் இருந்து வாங்குறதுக்கு முன்னாடியே இவங்க தேதியை குறிப்பிடுறாங்க, நாங்கள் இத்தனாம் தேதி வெளியிடுறோன்னுட்டு. censor board அனுமதி வராமல் எப்படி தேதியை குறிப்பிடுவீங்க? அவங்க சொன்ன கரெக்ஷன் பண்ணுறதுக்கு 4 நாள் ஆச்சுது அப்படின்னா 4 நாள் டிலே தானே ஆகும். அப்போ அதெல்லாம் கணக்கு பண்ணாமல் நாங்கள் 9ஆம் தேதி வெளியிடுவோம் அப்படின்னுட்டு நீங்களே சொல்லிவிட்டு அது என்ன அர்த்தம், என்ன அது? அப்போ சென்சார் போர்டில் திமுகவாக இருக்குது அப்படி வாங்கிட்டு வர்றதுக்கு? அப்படியெல்லாம் வாங்கக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் அப்படியெல்லாம் பண்ண முடியாது. எதுவும் அந்தந்த இலாக்கா, அந்தந்த டிபார்ட்மெண்ட்டு, அந்தந்த துறை அவங்கவுங்க வேலையை நேர்மையாக செய்யணும், சரியாக செய்யணும் அப்படிங்கிறது தான் BJPயினுடைய ஆட்சி முறை. அப்போ BJPயினுடைய ஆட்சியில் தலையீடு இருக்காது. இப்போ ஏன் இந்த ஜனநாயகனுக்கு தாமதம் ஆகுது, திரைப்படம் ஏன் லேட் ஆகுதுன்னா, இவங்க நீதிமன்றத்துக்கு போனதுனால தான் லேட் ஆகுது. அப்போது அவங்க சென்சார் போர்டில் சில திருத்தம் சொல்லுவாங்க, திருத்தத்தை போட்டு கொடுத்தாச்சுன்னா பாஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் அதை ஒத்துக்காமல் இவங்க நீதிமன்றம் போனாங்கன்னா, அப்போ இந்த மாதிரி திருத்தம்லாம் இருக்குங்க, அந்த நீதிமன்றத்தில் அதை நீங்கள் ஓகே பண்ணீங்கன்னா தப்பு அப்படின்னு இவங்க சொல்ல தானே செய்வாங்க. அவங்க அப்படி சொன்னாங்க. அதனால் நீதிமன்றத்தினுடைய அடுத்த உயர் நீதிமன்றத்தில் போயிருக்கு, 2 பேர் பெஞ்சுக்கு போயிருக்கு. அங்கே இருந்து இவங்களே மீண்டும் உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. இப்படி நீதிமன்றம் போன அந்த திரைப்பட தரப்பு தான் இந்த தாமதத்துக்கு காரணம்.